செல்லக்குட்டி தங்கம், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் சில அப்ரூட் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், வீடியோ லென்த்தாக போகுதுன்னு கட் பண்ணிட்டேன். ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அடிக்டாமா நம்ம எப்படி அப்ரூட் பண்ணுறோம், பேக் பண்ணுறோம், இதை பார்க்கறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காகவும் கூட ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பல்ப்ஸ் எப்படி நம்ம அனுப்புகிறோம் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு red candy red candy bulb பாருங்கள். இது வந்து நம்ம லாஸ்ட்டு மந்த் சேல் கொடுத்தம்போது சிஸ்டர் ஆர்டர் போட்டுருந்தாங்க. அவங்களுக்கு நான் சீட்ஸ் மட்டும் அனுப்பிட்டு இதை அனுப்பல. என்னோடய ரெகுலர் கஸ்டமர் தான். குவாலிட்டியை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இது வந்து பிங்க் ப்ளாய் அப்படிங்கிற வெரைட்டி தான். இது நம்ம கிரிம்சான் சன்செட் அந்த மாதிரி ஒரு சூப்பரான நியூ வெரைட்டி ஆக்சுவலி இந்த பிங்க் ப்ளாய். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் எவ்வளோ என்னன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேள்வி கேட்பீங்க. ஆல்ரெடி நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் நம்ம இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டாச்சு. பல்ப்ஸும் சைஸும் அங்கேயே காமிச்சிச்சு, இப்போ வீடியோலேயே காமிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் அப்ரூட்டட் வீடியோஸும் இருக்குது. ரவுண்டட் சொன்னேன் இல்லையா, இப்போ இதுக்கு முந்தின வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுதான் ஃப்ரெஷ்ஷாக அப்லோட் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக சாஃப் வைக்கணுங்கிறது வந்து மேண்டேட்டரி. அது நீங்கள் பண்ணால் ரொம்ப நல்லது. பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா பண்ணுனா நல்லது. கிளாசிக் ரோஸ் பண்ணியிருந்தோம், அதை பார்க்குறீங்க. வின்டர் ஸ்வீட் வந்து டூ பல்ப்ஸ் வந்து நான் இன்றைக்கி கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கேன். ஸோ டூ பல்ப்ஸ்ன்னு சொன்னோன்னே நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, இது வந்து நம்ம ஒரு பல்பு கொடுத்த ரேட்டில் ஹாஃப் ப்ரைஸ் கூட இல்லை, அதுலேயும் கம்மியாக, ஆனால் ரெண்டு பல்பு ஆஃபர் இல்லையா சிஸ்டர்னு சொல்லிட்டு கூட்டமாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கா இதெல்லாமே பூத்து வந்த ஸ்டாக்கை கட் பண்ண தான் பாருங்கள். ஸோ வின்டர் ஸ்வீட்டோட சைஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. அடுத்து நம்ம ரராரி எடுத்தோம், அதை நீங்கள் பார்த்தீங்க. இது நம்மளோட சக்கூரா ஸ்னோ. அடுத்து கோல்டன் காம்பஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ வெரைட்டியில் சேர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக உள்ளதான் இது. கோல்டன் காம்பஸ் சூப்பரான பல்பு. இதை விட பெரிய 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 பல்பு எல்லாமே நம்ம அனுப்பியிருக்கோம் கோல்டன் காம்பஸ். இதோட கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, பட் மதர் பல்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிங்க் ப்ளாய் அப்படிங்கிற வெரைட்டி அங்கே எடுத்தோம் இல்லையா, அது இன்னொரு ஒரு கஸ்டமருக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். க்ரௌன் பர்லி வந்து பார்த்தீங்கன்னா இது very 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 cheap price நம்ம வந்து போட்டிருந்தோம். க்ரௌன் பர்லியோட ப்ரைஸ் வந்து நம்ம four ninety or four fifty, அது கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்த்தா தெரியும். அவ்வளோவே தான். பூவை பார்த்தீங்கன்னா வேறு லெவல். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு க்ரௌன் பர்லி என்னோட கலெக்ஷனில் சேர்க்கும் போது ஃபோர் தௌசண்ட் நான் வாங்கின ப்ரைஸ். பட் இன்றைக்கி மார்க்கெட்டில் இதோட ப்ரைஸ் வந்து கம்மியாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கம்மியாக தான் என்னங்கிறது தமிழ் தெரில. நம்ம தமிழச்சி கார்டனில் நம்ம வச்சு வளர்க்கும் போது கஸ்டமர்ஸ் கேட்கும்போது நம்ம எடுத்து கொடுக்கறது தான் காமிச்சது. பிங்க் இம்ப்ரெஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவுமே வந்து நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் தான் வந்து நம்ம ரேட் கொடுத்து போட்டிருந்தோம். பிங்க் இம்ப்ரெஷன் அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட இன்னொரு ஒரு இது சொல்லணும். அப்சரா அப்சராவோட பல்ப்ஸ் பாருங்களேன். நான் சாஃப் போட்டு வச்சு இப்போ ஒரு ஆமாம் நியர்லி ஒன் மந்த் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன ஆகுதுன்னா பக்கத்தில் பக்கத்தில் என்ன சொல்கிறது குட்டி போடுது, ஆனாலும் பல்பு சைஸு பெருசாயிட்டே போகுது. நம்மளோட யங்லவ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். யங்லவ் நிறைய மல்டிப்ளை ஆகும்னு சொல்ல முடியாது, ஆனால் பல்பு பெருசாயிட்டே போகும். யானி எல்லாமே அப்படி தான் இருக்கும். இன்னொன்று ஒன்று இருக்குமே ஃபயர் ஃப்ளை, அதுவுமே அப்படி தான். அந்த மாதிரி தான் அப்சராவோட சைஸ் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குதுல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மிடாஸ் டச், மிடாஸ் டச்சும் அப்படி தான். நம்பர் ஒன் குவாலிட்டி அப்படின்னா இதுதான் ஏன் தமிழ்ச்சி GARDEN எல்லாரும் விரும் விரும்புகிறீங்க அப்படின்னா, என்றைக்கா இருந்தாலும் நீங்கள் எங்கிட்ட வாங்குற பல்ப்ஸ் சீக்கிரமே பூத்துருது, மதர் பல்பாக இருக்குது, குவாலிட்டி பல்ப்ஸாக இருக்குது. இப்போ க்ரௌன் பர்லேயே நம்ம இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதோட சைஸே வந்து அவ்வளோதான். இது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசானாலுமே உங்களுக்கு பூ இந்த சைஸ்லேயே வந்துடுது. அதனால் அதெல்லாமே நம்ம வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மெடாஸ் டச் எனக்கு வந்து ரொம்ப இது அப்ரூட் பண்ணுறப்ப ரவுண்ட் ரவுண்டாக, அதேமாதிரி ரவுண்டோடோட பல்ப்ஸும் அப்படிதாங்க, குண்டு குண்டா குண்டு குண்டா குண்டு குண்டா. அதாவது ரெட் கேண்டி காமிக்கிறேன் பாருங்களேன், அதுவும் அப்படி தான் இருக்குது. ரெட் கேண்டி ஆல்ரெடி காமிச்சிட்டேன் இல்லையா? என் தம்பி பையன் வந்து இதுக்கு போயிட்டு வந்துட்டான். என் தம்பினா அது சாம் தான், ஃபீல்ட் ட்ரிப் போயிட்டு வந்திருக்கான். எக்ஸ்பீரியன்ஸை கேட்போம். சொல்லுப்பா தம்பி.
நான் ஃபீல்ட் ட்ரிப் போய் பட்டர்ஃப்ளை பார்க் போனேன் திருச்சிக்கு.
ஆ
அங்கே வந்து ஒரே கீழே ஒரே மணலா, அதனால பார்க்குக்கு போய் நாங்கள் விளாண்டோம்.
ஆ ஆ
அதனால வந்து அந்த இப்படி அஞ்சு பேர் நிற்பாங்களே, அதில் வந்து நான் வந்து ஆக்சுவலி நின்றுட்டு பொண்ணு நானும் அப்படி தொங்கிட்டு இப்படி சுற்றினேன்.
ஆ அப்படியா?
ம் அப்புறம் சுற்றிட்டு சறுக்கு மறுபடியும் இப்படி இருந்து இப்படி போணுச்சு.
சரி, அதெல்லாம் ஓகே. சரி, நீ என்ன, நீ இது பேர் என்ன, வாய்ஸ் ஏன் இப்படி இருக்கு?
தெரில.
கத்தி விளாண்டியா தம்பி? வாய்ஸ் எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு பத்தியா?
வரும்போது பாட்டு பண்ண, போகும்போது பாட்டு.
என்ன பாட்டு பாடின சொல்லு?
பேடாஸ்மா நாரடிதா.
என்னது என்னது பேடாஸ்னா? எங்க எங்க பாடு ஒரு தடவை.
அப்புறமேட்டு நாரடிதா பாட்டு.
ஆ
அப்புறமேட்டு ஆ அந்த விக்ரம் இருக்கு பாட்டு இருக்குல்ல, அதுவும் அந்த இதுவும் அந்த பேடாஸ்மாவும் அது வந்து இது பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டிருப்பாங்க அந்த பாட்டு.
ம் ம் ஆனால் இப்போ உன் யூனிஃபார்ம் இருக்கு பாரேன், ஆத்தாடி, இதை இப்போ துவைச்சா எவ்வளோ அழுக்கு வரும்னு சத்தியமாக எனக்கு தெரியலடா தம்பி. இப்படி இருக்கேடா அழுக்கு. இப்போ குளிப்பாட்டணும்னு இவன் அப்படியே இந்த கறி பிடிச்ச பாத்திரத்துக்கு விளக்குன மாதிரி ஆயிடுவேன் நீ, அப்படி தான் ஆயிடுவேன்.
அங்கே ஜூஸ் கொடுத்தாங்க. அப்புறம்
அழுக்கு ஓடும் பாரு அப்படியே.
அப்படி
ஜூஸு
அங்கே கொடுத்தாங்க ஒரே பாட்டிலில், சின்ன பாட்டிலில்.
என்ன ஜூஸு? ம் பட்டர்ஃப்ளைஸ்லாம் நல்லா இருந்துச்சா பட்டர்ஃப்ளை பார்க்கில்?
ஆ
அம்மா தாண்டா இன்னும் பார்க்கல அந்த பட்டர்ஃப்ளை பார்க்கு. ஒரு நாளைக்கு என்னை கூப்பிட்டு போவியா?
ம்
ஆ சரி சொல்லு சொல்லு. அப்புறம் என்ன, அங்கே என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க ஸ்கூலில் சொல்லு.
அங்கே வந்து பிளெயின் கேக் கொடுத்தாங்க.
ஆ don't shake your body, சும்மா நின்று சொல்லு. ஆ
அப்போ வந்து நான் எனக்கு வேணாம் சொல்லி தூக்கி போட்டேன்.
வேணாம்னு சொல்லி தூக்கி போட்டியா? எதை, பிளெயின் கேக்கையா? ஏன்?
எனக்கு பிடிக்கல. அப்போ ஒரு மாதிரியான வேனில் ட்ராவலிங்லேயே கொடுத்தாங்க சாயந்தரம்.
ஓ, அதனால் பிடிக்கல ட்ராவலிங்கில் இருந்ததுனால. ஆனால் அம்மா கொடுத்துட்ட ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும்.
அப்படியே ஒரு தாட்டி இது ரக்ஷன் சுஜின்னு ஒருத்தன் வேனில் ஃபீல்ட் ட்ரிப்பில் போகும்போது வாமிட் எடுத்தான்.
ஆ ஆ அச்சோ, நீ கேரி பேக் கொண்டு போயிருந்தியே, யூஸ் பண்ணியா? வாந்தி வந்துச்சு.
இல்லை இல்லை யூஸ் பண்ணேன்.
அவன்கிட்ட கொடுத்துருக்க வேண்டியதானே? அவன் வாமிட்.
அவன்கிட்ட கொடுத்தேன் சாக்ஸ் வைக்கிறதுக்கு அவன்கிட்ட கொடுத்தேன்.
ஓ, சாக்ஸ் நனைஞ்சு போச்சா?
ம்
அதனால உன் கேரி பேக் எடுத்து அவனுக்கு கொடுத்தியா? வெரி குட் சாம், கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள்.
ஷூ நனைஞ்சிச்சு.
இந்த மாதிரி தான், வெரி குட் வெரி குட். அப்போ ஷூக்கு ஒரு பேக், இதுக்கு ஒரு பேக் கொடுத்தியா?
ஆ ஷூ பேக்கில் ஷூ அவன் போட்டுக்கிட்டான்.
அப்படியா? ம் ம் சரி இரு அம்மா இன்னும் கொஞ்சோண்டு வீடியோ மட்டும் பண்ணணும், அதை போய் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ அப்புறமேட்டு அவன் எடுத்தானா.
ஆ
அப்புறமே சாரு வளர்ந்தது அவளுக்கும் வர மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவள் எடுக்க போனாலும், ஆனால் அவளுக்கு வரலன்னு சொல்லிட்டு நிப்பாட்டி திருப்பி எடுத்துட்டு வேன் போயிட்டாங்க.
ஆ
அப்புறம் எனக்கு அப்புறம் எனக்கு வர்ற மாதிரி இருந்துச்சா, அப்புறம் எனக்கும் போய் வேன் நிப்பாட்டிட்டு அப்புறமேட்டு எனக்கு வரலையா, அதனால சரின்னு எடுத்தேன்.
இவன் இவன் எப்படின்னு கேட்டால் ஆ ஆ ஆனால் பாவண்டா உங்களெல்லாம் ஃபீல்ட் ட்ரிப் கூட்டிகிட்டு போயிட்டு டீச்சர்ஸ் படுற பாடம் இருக்குது பாரு. பாவம், இன்னைக்கு டீச்சர்ஸோட வாய்ஸ் இன்னைக்கு எப்படி இருக்கோ தெரில. என்ன சொல்லுவாருன்னா, இவன் என்ன தெரியுமா, இங்கே வேன் எடுத்ததுலேருந்து வீட்டிலேருந்து ஏறுறான்ல, அதுலேருந்து இங்கே வந்து நிப்பாட்டுற வரைக்கும் என்கிட்ட கதை சொல்லுவான், சொல்லாமல் இருக்க மாட்டான். இப்போ ஒரு தடவை சொல்கிறான்னா அடுத்து இவங்க அக்கா வருவா, அவள்கிட்ட ஒரு தடவை சொல்லுவானா, சொல்லாட்டி அவ கேட்டுருவா. அதுக்கப்புறம் இவங்க அப்பா நைட்டு வருவார்ல, பத்து மணி வரைக்கும் இதுங்கிட்ட உட்காந்து கதை கேட்கறது தான் வேலை. அப்படி தானடா? அப்போ ஒரு எப்படிடா சலிக்காமல் சொல்கிறீங்க? ஆ அம்மா மாதிரியே இருக்கீங்களேடா, எப்படிடா? சரி வா, சரி இந்த யூனிஃபார்ம் கழட்டு நான் வந்துடுறேன். ப்ளூ சம்பு ப்ளூ சம்புவோட ப்ரைஸ் வந்து நம்ம ஃபைவ் நைன்ட்டி போட்டிருந்தோம். எல்லாரும் சிஸ்டர் என்ன ஃபைவ் நைன்ட்டி தானா, அதோட சைஸ் என்ன குட்டியாக இருக்குமா இருக்குமான்னு. ஆக்சுவலி இது வந்து லாஸ்ட் மந்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேபிஸோடே கொடுத்தோம். நம்ம அந்த ரேட்டுக்கு நல்ல பேபிஸ் நிறைய இருந்துச்சு, அதோடய கொடுத்தோம். அடுத்து வந்து இப்போ ரெண்டு பல்பு ஒரு கஸ்டமர் ஆர்டர் போட்டிருக்காங்க, அதுக்காக தான் அந்த ப்ளூ சம்பு எடுத்து வச்சுருக்கோம். இன்னொரு ஒரு கஸ்டமரும் ரெண்டு, எல்லாருமே கூட்டமாக பார்க்கணுன்னு இருக்காங்க. ப்ளூ சம்பு வந்து ரெண்டு ரெண்டு கேட்குறாங்க. அது வகையில் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி இருக்க குவாலிட்டி பல்ப்ஸ் தான் ப்ளூ சம்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து மூணு ஆர்டர் போட்டிருக்காங்க. இது லேடி ஆஸ்கர். லேடி ஆஸ்கர் வந்து குட்டியாக இருக்கும், பின்னாடி வந்து ஒரு மாதிரி ரெட்டிஷாகவும் முன்னாடி வந்து எல்லோவாகவும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம டைகர் காம்பினேஷன் தான், டைகர் இருக்குது அதோட காம்பினேஷன், பின்னாடி நல்ல ரெட்டு வரும். இமேஜே கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்களேன். அது மூணு ஆர்டர் போட்டிருக்காங்க. பல்ப் சைஸ் இந்த மாதிரி தான், ரெட் டியூலிப்லாம் இருக்குல்ல அந்த மாதிரி தான் இருக்கும் அது. ரெட் டியூலிப் திரும்ப திரும்ப red tulip red tulip I think இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்ப்பா இந்த வீடியோ இது பண்ணுறதோட. ஏன்னா ரெட் டியூலிப் நம்ம என்ன சொல்கிறது கண்டினியூஸாக ஒன்று ஒன்று ஆர்டராக வந்துட்டுருக்கு சொல்ல எனக்கு வந்து ஓகே தான். நான் ஒன்று இதாக சொல்லுங்க பாருங்களேன், இது சொல்லுவேன்ல எப்போவுமே குட்டி பல்புலேயே வந்து இதாகிடும்னு சொல்லுவேன் இல்லையா, இங்கே பாருங்கள் சொல்லுவேன்ல ரெட் டியூலிப்போட மதர் பல்பே இதாக தான் இருக்கும்னு. எப்படி பாருங்கள் பேபி வந்திருக்குன்னு சொல்லிட்டு தெரியுதுங்களா? இதை தான் சொன்னேன் இன்னைக்கு காலைல இதுக்கு முந்தின வீடியோவில் கூட எடுத்திருப்பேன் ரராரியில் வந்து தனியாக வந்ததை. இதில் தனியாக வரதை எடுக்கிறனால இது ஓவராக மல்டிப்ளை ஆகுது. அதனால் என்ன பண்ணுறேன்னா இதை குட்டியோட சேர்த்து அப்படியே கொடுத்துர்லான்னு இருக்கேன். அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஃபெடிலிட்டி சாம். ரெயின்லிலிக்கு சொல்லுவேன் இல்லையா, பாட் வந்து நீங்கள் நீளமாக அதை பண்ணி வச்சுக்க, இதுக்கு தான் இவ்வளோ வேர்கள் போயிருக்கு பாருங்கள். இதுதான் ஃபெடிலிட்டி சாம். சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குல்ல பல்பு பார்க்கறதுக்கேவும். ஆக்சுவலி நம்மக்கிட்ட வந்து பிளான்ஸ் வாங்குகிற எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து டேக் ஃப்ரீ வந்து கொடுத்துட்ருந்தோம். அது வந்து குவாலிட்டியான இந்த டேக் தான். இது வளையுதுன்னு எளிதுன்னு நினைக்காதீங்க, நான் எல்லாருக்குமே என் தங்கங்களுக்கும் சொல்கிறது தான்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா அமேசானில் இது நம்ம தங்கங்களே எல்லாரும் ஐநூறு அறநூறுன்னு ஆர்டர் போட்டு போட்டு இப்போவே இந்த கலர்லாம் நில் ஸ்டாக். இப்போ இந்த ரோஸ் கலரு என்னென்னமோ கலர்லாம் கூட இருக்குது. இப்படி வளையுது நெளிதுன்னு நினைக்காதீங்க, இதுதான் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இது சொல்கிறதுனால ஒன்றும் நம்ம குறைஞ்சு போக மாட்டோம்னா நான் எல்லாருக்குமே என்ன நம்மளுக்கு நல்லது இருக்கோ அதை நான் சொல்கிறேன் தங்கங்களா. ஸோ வேணுன்றவங்க நீங்கள் அமேசானில் வாங்கிக்கோங்க. நூறு டேக் வந்து முந்நூற்றி முப்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு. சில நேரத்தில் ஒயிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நில் ஸ்டாக். ஆக்சுவலி இந்த ஒயிட்டெல்லாம் நாங்கள் அந்த ரேஞ்சுக்கு தான் வாங்கினோம் ஃபஸ்ட்டே. இப்போ பார்த்தீங்கன்னா நில் ஸ்டாக்கில் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி போயிடுச்சு. லாஸ்ட் இயர் எயிட் எயிட்டி இந்த டேக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா. அதனால் இது வந்து முன்னாடியே ஒருத்தவங்க என்கிட்ட ஆர்டர் போட்டிருந்தது, மொத்தமாக எனக்கு கொடுங்க சிஸ்டர் நான் வந்து வாங்கும்போதுன்னு சொல்லி. என்கிட்ட இப்போ கிடையாது, என்கிட்ட இப்போ கிடையாது, என்கிட்ட இப்போ கிடையாது, நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன். அமேசானில் இருக்குது, நீங்கள் தயவுசெய்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. தமிழச்சி GARDEN சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு eight nine seven double three eight five eight eight ஃபோருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா பேர் வந்து பதிவு பண்ணி வச்சுட்டு நம்ம எப்போல்லாம் சேல் கொடுக்குறோமோ அப்போல்லாம் ஏதாவது ஒரு இது வந்து உங்கள் கையில் வந்து கிடைக்கிற மாதிரி, அதாவது ஃப்ரீ இது டேக் வந்து கொடுத்தோம். பொங்கல் வரைக்கும் நம்ம அது கொடுத்துட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆர்டர் போடுற எல்லாருக்கும் எத்தனை நூறு பல்ப்ஸ் ஆர்டர் போட்டால் நூறுமே கொடுத்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் சங்குப்பூ சீட் எப்பயுமே நம்ம ஃப்ரீ வந்து இப்போ ஸ்டாக் இருக்கிற வரை அது கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா அது நாற்பது ரூபாய் வெளியில் வாங்குறாங்க. நாற்பது ரூபாங்கிறப்ப எனக்கு டேகே கொடுத்துடலாம் அந்த காசுக்கு. பட் கொஞ்சம் ஆல்டர்னேட்டிவாக அது கொடுப்போமேன்னு சொல்லிட்டு அது நான் கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் Adenium seeds நம்ம ஃப்ரீ கொடுத்தது வாங்கினாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒன்று என்னால் முடிஞ்சது ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு பார்க்குறேன். பட் என்ன முடியுன்றதை ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா I think சரக்கொன்றை சீடு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. அடுத்து அதுதான் நான் இது பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்டேட்ஸ் வந்து டெய்லி வந்துட்டுருக்கோம். Happy gardening.